ஆ.
பாப்போமா?
ம். ஆ.
இல்லை, அமர்த்தப்படாது.
ஒரு ஆசீர்வாதம் வாங்கின காரில்.
ஆ, ரெடி. எழும்புங்க, எழும்புங்க. கையை கொடுத்து.
ம். ம்.
சரி, ஓகே.
அனைவருக்கும் வணக்கம். யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. எமது பாடசாலையில் புலமை பரிசில் பரீட்சை முடிவுகளின்படி நூற்றி நாற்பத்தி ஒரு மாணவர்கள் வெட்டுப்புள்ளிக்கு மேல் பெற்றுள்ளனர். அத்துடன் செல்வன் ஆனந்த சோதி லக்ஷயன் என்ற மாணவன் நூற்றி தொண்ணூற்றி நாலு புள்ளிகளுடன் அகில இலங்கை ரீதியில் தமிழ் மொழியில் முதலாம் இடத்தை பெற்றுள்ளார். இதன் மூலம் தமிழ் மொழி மூலமான முதலிடத்தை தொடர்ந்தும் அஹ், வகிக்கின்றோம் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். எதிர்காலத்தில் ம், எ- வெற்றி தடம் நோக்கி நகர்வதே எமது இலக்கு. அஹ், அத்துடன் இந்த வெற்றியை எமது முன்னாள் அதிபர் திரு பெயன்னா தனபாலசிங்கம், அன்பான பெற்றோர்கள், ஆசிரியர் சகோதர சகோதரிகள், மாணவர் செல்வங்கள் ஆகியோருடன் பகிர்ந்து கொள்கின்றேன். நன்றி.
உங்களோட பேர்?
திருமதி லதா நந்தினி சிவபாதம்.
மற்ற நீங்கள் இந்த மாணவன் கல்வி செயற்பாடுகள் சம்மந்தமாக அப்படி பள்ளிக்கூடத்தில் கல்வியில் பங்கு பெற்று அந்த விஷயங்களை சொல்லுங்க சும்மா. வேறு விளையாட்டுகளில் எதுவும் பங்கு பெற்றவரோ அல்லது என்ன
இணைப்பாட விதானம் என்ன மாதிரி என்னென்ன பங்கு பெற்று
இல்லை மாணவ மிஸ் அவர் எல்லாத்துலேயுமே ஆர்வமானவர்.
ஆ சும்மா சொல்லுங்க.
விளையாட்டுகளை சும்மா நீங்கள் சும்மா கேஷுவலாக
ஆனந்த சோதி லக்ஷன் என்ற மாணவன் பாடசாலை நடைபெறுகின்ற எல்லா நிகழ் நிகழ்வுகளிலும் பங்கு பெற்றுவர். இணைப்பாட விதான தன்னுடைய கல்வியோடு இணைப்பாட விதான செயற்பாட்டிலும் எங்கட பாடசாலையில் முதலிடத்தை வைத்து கொள்வார்.
நீண்ட இடைவெளியின் பின்னர் வந்து ஒரு தமிழ் மாணவன், அதாவது யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர், தேசிய மட்டத்தில் முதலிடம் வந்திருக்கிறார். இதை எப்படி பார்க்குறீங்க?
இது எமது பாடசாலைக்கு பெருமை என்றதை பார்த்து பார்க்கின்றோம்.
ஏன்னா வழிகாட்டின அதிபர் ஆசிரியர் மாணவன் பெ பெற்றோருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம் ம்
எதிர்காலத்தில் இப்படி வருவோம் நீங்கள் சொன்னீங்கன்னா அவ்வளோ.
ம்
யாழிந்த ஆரம்ப யாழிந்த ஆரம்ப பாடசாலை மாணவனாகிய ஆனந்தசோதி லக்ஷயன் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் தேசிய ரீதியில் முதலாம் இடத்தை பெற்றுள்ளேன். என்னை வழிப்படுத்திய முன்னாள் அதிபர் பே திரு பேரம்பலம் தனபாலசிங்கம் அவர்களுக்கும் திரு முன் எமது முன்னாள் அதி எமது அதிபர் திருமதி லதானந்தி சிவபாதம் அவர்களுக்கும் எனது எனது வகுப்பாசிரியர் த அவர்களுக்கும் தரம் ஒன்று தொடக்கம் ஐந்து வரை வழிப்படுத்திய ஆசிரியர்களுக்கும் எனது பெற்றோர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கின்றேன். எதிர்காலத்தில் நான் ஒரு சிறந்த வைத்தியராக நாட்டிற்கு பணிபுரிவேன். நன்றி.
ஆ.
கதைங்க எவ்வளோ?
சார் கொப்பி அந்த விடுங்க, கொப்பி அந்த.
ஆ இப்படி போ போ ஓகே.
அங்க பார்த்து எழுதணும். நீங்கள் எழுதுற மாதிரி எழுதுங்க.
அப்படியே.